ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான daily 10 question psychology questions தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோங்க. அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்க போகிறது ஐந்தாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ யூனிட் வைஸாக நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? இதில் நம்ம ஃபர்ஸ்ட் யூனிட் தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து முடிச்சிடறோம். இதில் ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்கக்கூடிய அந்த கரும்பு பிசிஞ்சு சாரை கொடுக்குற மாதிரி உங்களுக்கு நான் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன். இது மட்டுமா சார் அப்படின்னா இது இல்லைங்க. ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கான மெட்டீரியல் உங்களுக்கு தனியாக கிடைச்சிரும், அதுக்கான எக்ஸ்பிளனேஷனோட தனியாக கொடுத்துருவேன். ஆனால் இது வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இதை நீங்கள் அப்படியே ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்து வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் அல்ல இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். அதுக்காக வந்து தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சரிங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போகலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்டிருந்த கேள்வி என்னங்க, தேசிய இளைஞர் தினம். தேசிய இளைஞர் தினம் வந்து என்னைக்கு கொண்டாடப்படுது அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ இந்தியாவில் தேசிய இளைஞர் தினம் வந்து விவேகானந்தரோட பிறந்த நாளான ஜனவரி 12 அன்னைக்கு தான் வந்து கொண்டாடப்படுதுங்க. அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர், ஜனவரி 12 அன்னைக்கு தான் வந்து கொண்டாடப்படுது. ஓகே, ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. உலக சுகாதார நிறுவனம் வளரிளம் பருவமாக கூறியுள்ள வயது எது? ஸோ உலக சுகாதார நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா வளரிளம் பருவம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஆனது வளரிளம் பருவமாக அடலசன்ஸ் ஏஜாக வந்து எந்த ஏஜை வந்து குறிப்பிட்டிருக்காங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10லிருந்து 19, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ WHO என்ன சொல்றாங்க அப்படின்னா 10லிருந்து 19 வயது வரை உள்ள அந்த பருவத்தை தான் என்னன்னு சொல்றாங்க, வளரிளம் பருவம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? இதே 12லிருந்து 18, ஸோ 12ல இருந்து 18 வயது தான் என்ன சொல்றாங்க, வளரிளம் பருவம் சொல்லிட்டு சைக்காலஜில வந்து அறிஞர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. ஆனா WHO என்ன சொல்லுதுன்னா 10ல இருந்து 19 வயது வரலுமே வந்து குமரப்பருவம், வளரிள பருவம், அடலசன்ஸா வந்து குறிப்பிடுது. அப்ப இதுக்கான ஆன்சர் 10ல இருந்து 19 வயது. அடுத்து ரெண்டாவது கேள்வி, சிக்மண்ட் பிராய்டின் பாலுணர்வுடன் இணைந்த வளர்ச்சி கோட்பாடு எத்தனை நிலைகளை கொண்டது? ஓகேங்களா? ஸோ சிக்மண்ட் பிராய்ட் என்ன பண்ணிருப்பாருங்க, So psycho sexual development theory அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருப்பாரு. பாலுணர்வுடன் இணைந்த வளர்ச்சி கோட்பாட்டை வந்து வெளியிட்டிருப்பாரு. அது எத்தனை நிலைகளை கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 நிலைகளை கொண்டதா வந்து காணப்படும். ஓகேங்களா? ஸோ ஓரல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, வாய் நிலை, அடுத்து ஆனல் ஸ்டேஜ் கழிவுறுப்பு நிலை, அடுத்து பேலிக் ஸ்டேஜ்னு சொல்லியிருப்பாரு விரைப்பு நிலை, அடுத்து லேட்டன்சி ஸ்டேஜ்னு சொல்லியிருப்பாரு உள்ளூர் நிலை, அடுத்து ஜெனட்டிக்கல் ஸ்டேஜ்னு சொல்லியிருப்பாரு பால் நிலை. ஓகேங்களா? ஸோ அப்போ இதை அந்த 5 நிலைகளை வந்து என்ன பண்ணியிருப்பாரு சிக்மண்ட் ஃப்ராய்ட் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ உள்ள டெப்தா போக வாய்ப்பு இல்லை, ஆனால் எத்தனை நிலைகள்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பாலுணர்ச்சி இணைந்த வளர்நிலை சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து 5 நிலைகளை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து மூன்றாவது கேள்வி, குழந்தைகள் விரல் சுப்புதலுக்கு முக்கிய காரணம் யாது? ஸோ குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட வயதில் வந்து பார்த்தீங்கன்னா விரல் சுப்ப ஆரம்பிப்பாங்க. அப்படி விரல் சுப்புதலுக்கு முக்கிய காரணம் யாது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் அன்பு பாசம் கிடைக்காமை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ தாய் தந்தையர்கிட்ட இருந்து போதுமான அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகிட்ட அன்பு பாசம் கிடைக்கல அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, விரல் சப்பக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, குறிப்பிடுறாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, கூட்டாளி பருவம் என அழைக்கப்படக்கூடிய பருவம் எது? இந்த ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விங்க. கூட்டாளி பருவம். சோ கூட்டாளி பருவம் என அழைக்கப்படக்கூடிய பருவம் எது? சூப்பர், குழந்தை பருவம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். குழந்தை பருவம், அதாவது 6 வயதிலிருந்து 12 வயது வரை உள்ள பருவத்தை தான் நம்ம குழந்தை பருவம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த குழந்தை பருவம் தான் வந்து கூட்டாளி பருவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஏன்னா இந்த ஏஜ்லாம் ஸ்கூல் போயிட்டு இருப்பாங்க, அங்க ஒரு கூட்டாளி ஒரு மனப்பான்மையோட பழக ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால அதை கூட்டாளி பருவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க குழந்தை பருவத்தை. அடுத்து குழந்தை பருவத்தை போட்டிக்குரிய பருவம் என குறிப்பிட்டவர் யார்? சோ குழந்தை பருவத்தை போட்டிக்குரிய பருவம் என குறிப்பிட்டவர் யார்? குழந்தை பருவத்தை போட்டிக்குரிய பருவம் என குறிப்பிட்டவர் யார்? சூப்பர், யாருங்க? கில்பாட்ரிக். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வந்து குழந்தை பருவமானது ஒரு போட்டிக்குரிய பருவம் அப்படின்னு சொல்லிட்டு யார் குறிப்பிடுறாரு அப்படின்னா கில்பாட்ரிக் அப்படின்றவர் தான் வந்து குறிப்பிடுறாரு. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்க. பால் உணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலமே குமரப்பருவம் என கூறியவர். பால் உணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் ஒரு இடைப்பட்ட காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா குமரப்பருவம் என குறிப்பிட்டவர் யார்? சூப்பர், ஹேர்லாக். யாருங்க? ஹேர்லாக் தான் அதை வந்து குறிப்பிடுறாரு. பாலுணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலம் தான் குமரப்பருவம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் வந்து ஹேர்லாக். அடுத்து ஏழாவது கேள்வி, குமரப்பருவத்தை புயலும் அலையும் நிறைந்த பருவம், சிக்கலான அமைதியற்ற பருவம் எனவும் குறிப்பிட்டவர் யார்? குமரப்பருவத்தை வந்து புயலும் அலையும் நிறைந்த பருவம், அதே நேரத்துல சிக்கலான அமைதியற்ற பருவம் என குறிப்பிட்டவர் யார்? சூப்பர், யாருங்க? Stanley Hall. B தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஸ்டான்லி ஹால் அப்படின்றவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து குறிப்பிட்டிருப்பாரு. குமரப்பருவத்தை வந்து புயலும் அலையும் நிறைந்த பருவம், அதே நேரத்துல சிக்கலான அமைதியற்ற பருவம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டவர் வந்து ஸ்டான்லி ஹால். குழந்தைகளின் மனநிலையின் அடிப்படை நோக்கம் எனும் நூல் யாருடையது? குழந்தைகளின் மனநிலையின் அடிப்படை நோக்கம் அப்படின்ற நூல் வந்து யாருடையது?
சூப்பர். யாருங்க? இதுவும் ஸ்டான்லி ஹால். இவர் தான் என்ன பண்றாரு? குமர பருவத்தை வந்து சிக்கலான அமைதியற்ற பருவம்னு சொல்றாரு. அதே போல கொந்தளிப்பு, மனக்குமரலும் கொந்தளிப்பு நிறைந்த பருவம்னு சொல்லியிருப்பாரு. அதே போல புயலும் மழையும் நிறைந்த பருவம்னு சொல்லியிருப்பாரு. இவரே தான் குழந்தைகளின் மனநிலையின் அடிப்படை நோக்கம் அப்படின்ற அந்த நூலை வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, எழுதியிருப்பாரு. குழந்தைகளோட மனநிலையோட நோக்கம் எதை பத்தி இருக்கும் அப்படின்றத அந்த நூலை விவரிச்சு எழுதியிருப்பாரு. ஸ்டான்லி ஹால் அப்படின்றத இதுக்கான ஆன்சர். அடுத்து குமரப்பருவம் என்பது ஆரம்ப நிலையின் தொகுப்பாகும். ரொம்ப முக்கியமான கூற்றுங்க. ஸோ குமரப்பருவம் அப்படின்னா அவனோட வாழ்க்கையில ஆரம்ப நிலைகள்ல அவன் எப்படி இருந்தான், ஆரம்ப நிலைகள்ல இருந்து அவன் எப்படி வந்தான் அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தோம்னா குமரப்பருவத்தோட ஒரு மொத்த தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார்? சூப்பர். யாருங்க? ராஸ் அப்படின்றவர் தான் சொல்லியிருப்பாரு. சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆரம்ப நிலையோட மொத்த தொகுப்பா தான் இருக்கும். ஆனால் தான் இந்த பருவத்தை என்னன்னு சொல்லுவாங்க, செகண்ட் பர்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டாம் பிறப்பு. குமரப்பருவம் வந்து இரண்டாம் பிறப்பு அப்படின்னு வந்து அழைக்கப்படும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 10வது கேள்வி பாருங்க. டிமென்சியா. டிமென்சியா என்பது டேஷ். டிமென்சியா என்பது எதை குறிக்கிறது? சூப்பர். யாருங்க? முதியோருக்கான ஞாபக சக்தி குறைவு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முதியோருக்கான ஒரு ஞாபக சக்தி குறையக்கூடிய ஒரு அளவு தான் என்னன்னு சொல்றாங்கன்னா டிமென்சியா அப்படின்னு சொல்றாங்க. முதியோருக்கான ஞாபக சக்தி குறைவு தான் வந்து டிமென்சியா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, நீங்க 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். இது ஒரு ரிவிஷன் உங்களுக்கு வேகமாக கொடுக்குறேன் பாருங்க. உலக சுகாதார நிறுவனம் வளரிளம் பருவமாக கூறியுள்ள வயது வந்து பார்த்தீங்கன்னா 10ல இருந்து 19. சிக்மண்ட் பிராய்டு வந்து 5 நிலையான பாலுணர்வு இணைந்த கோட்பாட்டை வந்து சொல்லியிருக்காரு. குழந்தைகள் விரல் சுப்பதற்கான முக்கிய காரணம் அன்பு பாசம் கிடைக்காமை. கூட்டாளி பருவம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பருவம். குழந்தை பருவத்தை போட்டிக்குரிய பருவம்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா கில்பாட்ரிக். பாலுணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலம் தான் குருவ பருவம் குமர பருவம் சொன்னவர் ஹேர்லாக். குமர பருவத்தை புயலும் மழையும் நிறைந்த பருவம் என்றும் சிக்கலான அமைதியற்ற பருவம் குறிப்பிட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி ஹால். குழந்தைகளின் மனநிலையின் அடிப்படை நோக்கம் எனும் நூல் யாருடையது அப்படின்னா அதுவும் ஸ்டான்லி ஹால் உடையது தான். குமரபருவம் என்பது ஆரம்ப நிலையின் தொகுப்பாகும் அப்படின்னு சொன்னவர் வந்து ராஸ் தான் அவங்க சொல்லியிருப்பாரு. டிமென்சியா அப்படின்றது முதியோருக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஞாபக சக்தி குறைவு நோய். ஓகேங்களா? சரிங்க, இந்த 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். இந்த வீடியோக்கான உங்களுக்கான ஒரு கொஸ்டின்ஸ் பாருங்க. சர்வதேச முதியோர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ஸோ சர்வதேச முதியோர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆன்சர் எல்லாமே இங்க இருக்கு பாருங்க. என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இதுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரிங்க கைஸ். ஸோ இது இந்த தருணம் நம்ம வந்து பார்த்தா யூனிட் 1க்கான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டேன். இது ஒரு பிடிஎஃபாக நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவில் வந்து நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? Thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.